மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் ஹோபிநாத் ஆசிரியர். சைவநெறி பாட அலகுகளை இணைய வழியிலே கற்கின்ற முயற்சியில் நாங்கள் இன்று தரம் 6ற்குரிய முதலாவது அலகு விநாயகர் என்கின்ற பாடத்தினை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் பிள்ளைகள், இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அதன் அருகில் இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்படி அழுத்தினால் நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை பற்றிய அறிவுறுத்தல்கள் உங்களுக்கு நேரடியாகவும் விரைவாகவும் வந்து கிடைக்கும். அதே போல பிள்ளைகள், இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு இந்த பாடம் பூரணமாக விளங்கும். வாருங்கள் பிள்ளைகளே, இன்றைய காணொளிக்குள் செல்வோம். முதலாவது அலகு விநாயகர். விநாயகரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் கோவில்களிலே முதல் வழிபாட்டுக்குரியவராக இந்த விநாயகரை பார்த்திருக்கோம் இல்லையா? நாங்கள் எந்த பூஜை செய்வதாக இருந்தாலும் எந்த வழிபாடு செய்வதாக இருந்தாலும் முதல் வழிபாடு நாங்கள் யாருக்கு செய்வோம்? விநாயகருக்கு செய்வோம். இப்போ விநாயகரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், யானை முகத்தோடு இருப்பார், 5 கரங்கள் கொண்டிருப்பார், கையில மோதகம் வைத்திருப்பார், கொழுக்கட்டைகள் இருக்கும். அதே போல் அவருடைய வாகனம் என்ன? பெரிச்சாளி என்ன? அப்போ இந்த பெரிச்சாளி அவருடைய வாகனமாக அவரோடு இருக்கும். இப்போ விநாயகரை பற்றியெல்லாம் நீங்கள் நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இந்த விநாயகரை பற்றிய பாடம் தான் நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். பாருங்க, ஒரு பாடல் தந்திருக்காங்க. பிரணவ பொருளாம் பெருந்தகை ஐங்கரன் சரவணவற் புதமலர் தலைக்கணி ஓமே என்று சொல்லி ஒரு பாடல். என்னவாம்? பிரணவ பொருள், பிரணவ பொருளாக விளங்குபவர். பிரணவம் என்றா ஓம்காரம். அப்ப அந்த ஓம்காரத்தினுடைய பிரணவத்தினுடைய பொருளாக விளங்குபவர் யாரு? விநாயகர். பெருந்தகை ஐங்கரன், இரக்கமுடைய, எங்களுக்கெல்லாம் அருள் தரக்கூடிய பெருந்தகையாளன், பெரும் குணமுடையவர் ஐங்கரன், 5 கரங்கள் கொண்ட விநாயகர். சரவண அற்புத மலர், அவருடைய அற்புதமான திருவடிகளை தலையிலே சூடிக்கொள்ளுவோம் என்று சொல்லி இந்த பாடலுடைய பொருள் இருக்கிறது. பாருங்கள், ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளாய் விளங்கும் கருணை எனும் பெருந்தகமையுடைய 5 கரங்களுடைய விநாயகப் பெருமானுடைய திருப்பாதங்கள் என்கின்ற அற்புதமான தாமரை மலர்களை எமது தலைகளில் சூடிக்கொள்வோம் என்று இந்த பாடல் சொல்லுது. இந்த பாடல் எங்க இருக்குன்னு பார்த்தா, அதிவீர ராம பாண்டியன் என்பவரால் இயற்றப்பட்ட வெற்றி வேட்கை என்ற நூலில் இவ்வாறு சொல்லப்படுது. எந்த நூல்ல? வெற்றி வேட்கை. யார் இயற்றியது? அதிவீர ராம பாண்டியன். அப்ப இந்த அதிவீர ராம பாண்டியன் என்பவர் இயற்றிய இது ஒரு அரசன். பாண்டியன் என்பது பாண்டிய மன்னன். அப்ப இந்த மன்னனால் இயற்றப்பட்ட வெற்றி வேட்கை என்கின்ற நூலிலே விநாயக பெருமான் இப்படி போற்றப்படுகிறார். பாருங்க, இந்த பாடல்ல விநாயக பெருமானுக்குரிய வேறு பேர் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஐங்கரன் என்ற ஒரு பெயர் சொல்லப்பட்டிருக்கு. இதை விட விநாயக பெருமானுக்கு வேறு என்ன பெயர்கள் இருக்கும்? ஆனைமுகன், கணேசன், பிள்ளையார் இல்லையா, தும்பிக்கையோன், இப்படியெல்லாம் நிறைய பேர்கள் இருக்கும். சரி, இப்ப நாங்கள் அங்கால பாடத்துல பார்ப்போம் வேறு என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி. பாருங்க, விநாயக பெருமானை முதலில் வழிபட்டு நாங்கள் எந்த செயலையும் செய்ய தொடங்குவோம் இல்லையா? இது சைவ மக்களுடைய மரபு. முதல் வழிபாட்டுக்குரியவர், முதல் வணக்கத்துக்குரியவர் என்றெல்லாம் நாங்கள் விநாயகரை சொல்லுகிறோம். அவ்வாறு விநாயகரை முறையாக வணங்கி எந்த செயலை செய்ய தொடங்கினாலும் அந்த செயல் தடையின்றி நிறைவேறும். அப்ப எந்த செயலாக இருந்தாலும், நாங்கள் என்ன காரியமாக இருந்தாலும் என்ன செய்யணும்? விநாயக பெருமானை வழிபட்டு நாங்கள் அந்த செயலை தொடங்க வேண்டும். ஓம்கார வடிவான விநாயகரை வழிபட்டால், பாருங்க பிள்ளைகள், விநாயகர் வந்து யானை முகம் என்று சொன்னோம் இல்லையா? இந்த விநாயகருடைய யானை முகம் ஓம்கார வடிவானது. ஓம் என்ற எழுத்து, நாங்கள் ஓம் என்ற எழுத்து எழுதுகின்றது எப்படி எழுதுவோம்? இப்படி ஒரு சுழி தொடங்கி அப்படியே பெரிய சுழி ஒன்று வந்து அதுக்கு பிறகு உள்ளே போய் கீழே அப்படியே சுழிச்சு எழுதுவோம் இல்லையா? இது அப்படியே நீங்கள் அந்த விநாயகருடைய முகத்தில் பாருங்க. விநாயகருடைய வலது காதில் தொடங்குனீங்கன்னா விநாயகருடைய வலது பக்க காதில் இருந்து அப்படியே தலைக்கு மேலாக கொண்டு போய் இடது பக்க காதுக்கூடாக அவருடைய புருவ மத்திக்கு போய் பிறகு அந்த தும்பிக்கை வழியாக அப்படியே வளைந்து எழுதி பாருங்கள், ஓம் என்று இருக்கும் இல்லையா? அந்த ஓ வண்ணா வரும். அதே போல் அவருடைய தும்பிக்கையில் அமுத கலசம் இருக்கும், அதுவும். அப்போ இந்த விநாயகர் ஓம்கார வடிவானவர். அப்போ ஓம்கார வடிவான விநாயகனை வழிபட்டால் என்ன நடக்கும்? எங்களுடைய அகங்காரம் நீங்கும். ஆணவம் என்று சொல்லுவோம் என்ன, ஆணவம், தலைக்கணம் என்றெல்லாம் சொல்லுவோம், திமிர், செருக்கு என்றெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? ரைட். அப்போ இந்த அகங்காரம் விநாயகரை வழிபட்டால் நீங்கும். தும்பிக்கை யானை, விநாயகருக்கு தும்பிக்கை இருக்கு. அப்ப தும்பிக்கை யானை எப்படி வழிபடணும்? நம்பிக்கையோடு வழிபட்டால் எல்லா வளங்களும் எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் எந்த கடவுளாக இருந்தாலும் நம்பிக்கையோடு வழிபடணும். இப்போ நம்பிக்கையோடு வழிபட்டால் தான் எங்களுக்கு அந்த வழிபாட்டினுடைய முழுமையான பலன்களும் வந்து கிடைக்கும். ரைட். இப்போ விநாயகரை பாருங்க, நாங்கள் அப்போது விநாயகருக்கு நிறைய பேர் சொன்னோம் இல்லையா? கணபதி, விக்னேஸ்வரர், கணேசன், ஆனைமுகன், பிள்ளையார், கஜமுகன், இப்படி நிறைய பேர்கள் விநாயகருக்கு இருக்கு. விநாயகரை ஏன் நாங்கள் கணபதி என்று சொல்றோம்? கணபதி என்று சொன்னால் கணங்களின் தலைவன், சிவகணங்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்குபவர் கணபதி. விக்னேஸ்வரர் என்று சொன்னால் எங்களுக்கு வருகின்ற விக்கினங்களை, தொல்லைகளை எல்லாம் இல்லாமல் செய்பவர், எங்களுக்கு வருகின்ற வினைகளை எல்லாம் இல்லாமல் செய்பவர் விக்னேஸ்வரர்.
கணேசன். அதே போல ஆனைமுகன். ஆனைமுகன் என்று சொன்னால் யானை முகம் உடையவர். அதே போல கஜமுகன், அதுவும் யானை முகம் உடையவர். விநாயகர் என்று சொன்ன பிள்ளைகள் தனக்கு மேல் தலைவன் இல்லாதவர். விநாயகரை வழிபட அவருக்கு மேல தலைவன் இல்லையாமா, விநாயகர் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லி விநாயகருக்கு நிறைய பேர்கள் இருக்கு. இந்த பேர்களுக்குரிய விளக்கங்கள் நாங்கள் கண்டுகொள்வோம். இப்போ நான் அதில் 2 பேருக்கு விளக்கம் சொல்லலை, 2 பேருக்கு விளக்கம் சொல்லலை. என்னென்ன பேர்கள்? கணேசன், பிள்ளையார். அப்ப இந்த கணேசன் பிள்ளையாருக்கு என்ன விளக்கம் தெரிஞ்சவங்க உங்களோட டீச்சர்கிட்டையோ இல்லாட்டி வீட்லேயோ கோயிலில் பெரியாக்கள்கிட்டயோ கேட்டு அதை தெரிஞ்சு கொண்டு கீழே கமெண்ட் செய்யுங்க. என்ன இந்த கணேசன் பிள்ளையார் என்ற இந்த 2 பேர்களுக்கும் என்ன பொருள் என்பதை தெரிஞ்சு நீங்க கமெண்ட் செய்யுங்க. ரைட். விநாயகர் பெருமானை நாங்கள் கோவில்களில் பிரதிஷ்டை செய்து வழிபடுவோம். ஏன்னா கோயில்களில் முறைப்படி விநாயகரை வச்சு நாங்கள் வழிபடுவோம். அது மட்டும் இல்லை, கோயிலில் மட்டுமா நாங்கள் வழிபடுவோம்? இல்லை, இல்லையா? வேற எங்கே வழிபடுவோம்? வீட்டில் வழிபடுவோம். வீட்டில் நாங்கள் விநாயகருடைய படம் வச்சிருப்போம், இல்லை சின்ன சிலை வச்சு வழிபடுவோம். அதே மாதிரி கோவில் வீடு தவிர வேற எங்கே இருக்கும்? ஆற்றங்கரையில் வழிபடுவோம், குளக்கரையில் வழிபடுவோம், ஆலமரத்துக்கு கீழே இருப்பார், அரச மரத்துக்கு கீழே இருப்பார். வேற எங்கே இருப்பார்? வயல்வெளிகளில் இருப்பார், சந்திகளில் இருப்பார். என்ன அப்ப பிள்ளையார் எல்லா இடங்கள்லையும் இருப்பார். இப்ப இங்க மட்டும் இல்லை, இப்ப பௌத்த சமயத்தவர்களுடைய விகாரைகள்ல பாருங்க, பௌத்த விகாரைகள்ல கூட பிள்ளையார் இருப்பார். அதே மாதிரி பௌத்தர்கள் வாழ்கின்ற இடங்கள்ல, சிங்களவங்கள் வாழ்கிற இடங்கள்ல கூட பிள்ளையார் இருப்பார். அப்ப பிள்ளையார் எல்லோருக்கும் விருப்பமான ஒரு கடவுள். இப்ப எல்லாருக்கும் விருப்பமானவராக இந்த பிள்ளையார் இருக்கார். ஏன் எல்லாரும் பிள்ளையாரை கும்பிடுறாங்கன்னு சொன்னா, இப்ப பிள்ளையார் என்ன வடிவம் என்று சொன்னோம்? யானை வடிவம். என்ன அப்ப இந்த காடுகள்ல கிராமங்கள்ல யானைகளால நிறைய பாதிப்பு வரும் இல்லையா? வயல்கள்ல எல்லாம் யானைகளால. அப்ப அந்த பாதிப்புகள்ல இருந்து எங்களை காப்பாற்ற வேணும் என்று பிள்ளையாரை கும்பிடுறாங்க. ரைட். அப்ப வேற என்ன காரணத்துக்காக பிள்ளையாரை கும்பிடுவாங்கன்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட் செய்யுங்க. ரைட் ரைட் பாருங்க. அப்ப இப்படியான இடங்கள்ல நாங்கள் விநாயகருக்கு உருவங்கள் அமைத்து வழிபாடு செய்கிறார்கள். ரைட். விநாயகரை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள், நாங்கள் விநாயகருக்கு சிலை வைத்து வழிபாடு செய்கிறோம்னு சொல்லியிருக்கோம். சிலை மட்டுமா விநாயகருக்கு வைப்போம்? இல்லை. என்ன, விநாயகருக்கு சிலை மட்டும் வைத்து நாங்கள் வழிபாடு செய்வது இல்லை. அப்ப வேற எப்படியெல்லாம் விநாயகரை வழிபடுறோம்? எங்களுக்கு விருப்பமான மாதிரியெல்லாம் விநாயகரை வழிபடுவோம். எப்படி? இலகுவாக நாங்கள் விநாயகரை வழிபடலாம். அதாவது கட்டாயம் சிலை வைத்து தான் பிள்ளையாரை வழிபட வேணும் என்று இல்லை. எங்கள்கிட்ட மஞ்சள் இருந்தா அந்த மஞ்சள்ல பிடிச்சு வச்சு நாங்கள் விநாயகரை வழிபடுவோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இந்த தைப்பொங்கலுக்கு எல்லாம் என்ன செஞ்சிருப்பீங்க? சூரியனுக்கு கும்பம் எல்லாம் வச்சு அங்கே படைக்கிறதுக்கு பிள்ளையார் பிடிச்சி வைப்பீங்கன்னு. என்னத்தில் பிடிச்சிருப்பீங்க? ஒன்று மஞ்சளில் பிடிச்சி வச்சிருப்பீங்க, இல்லாட்டி சாணத்தில் பிடிச்சி வச்சிருப்பீங்க. அதே போல் சந்தனத்திலையும் பிடிச்சி வைக்கலாம். இன்னும் சில இடங்களில் பாருங்கள், நீங்கள் சின்ன வயசில் விளையாடக்குள்ள வீட்டில் விளையாடி இருப்பீங்க, கோயில் வச்செல்லாம் விளையாடி இருப்பீங்க. அப்போ என்ன செய்வீங்க? சின்ன கல் எடுத்து வச்சு இது பிள்ளையார் என்று சொல்லி வழிபடுவோம் இல்லையா? இன்றைக்கும் சில இடங்களில் கோவில்களில் பார்த்தீங்கன்னா, கோவில்களில் மரத்தடிகளை வச்சு வழிபடுற இடங்களில் விநாயகர் சிலை இல்லாத இடங்களில் கல்லுகளை வைத்து அந்த கல்லை கூட பிள்ளையார் என்று சொல்லி நாங்கள் வழிபடுவோம். பிள்ளையாரை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் ஒரு அருகம்புல்லு வச்சா போதும். பிள்ளையாருக்கு நீங்கள் என்னத்தாலேயாவது ஒரு உருவத்தை பிடிச்சி ஒரு உருண்டையை பிடிச்சிட்டு அதில் ஒரு 2 அருகம்புல்லை வச்சாலே அந்த இடத்துல பிள்ளையார் வந்துடுவீர். அப்போ பிள்ளையாருக்கு அருகம்புல்லுண்டா அவ்வளவு விருப்பம் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ரைட். இப்போ இந்த விநாயகரை பற்றி 2 கதை பார்ப்போம். இப்போ விநாயகரை பற்றி 2 கதை உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த கதை. ஏன்னா நீங்கள் சின்னலேயே நிறைய விநாயகர் கார்ட்டூன் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ரைட், பார்ப்போம். ஒரு கதை பாருங்க. ஒரு காலத்தில் அகத்தியர் என்ற ஒரு முனிவர் இருந்தார். அகத்தியர் என்ற ஒரு முனிவர். இந்த அகத்தியர் என்ன செய்தார்டா, அவருடைய கமண்டலம், கமண்டலம் என்றா என்ன? இந்த முனிவர்கள் கையில் வச்சிருப்பாங்கன்னா ஒரு கைப்பிடி வச்சு ஒரு செம்பு, அதுதான் கமண்டலம் என்று சொல்லி சொல்றது. அப்போ இந்த அகத்திய முனிவர் அவரோட கமண்டலத்தில் என்ன செய்றார்? கங்கை நதியை, அந்த கங்கை நதி தண்ணீரை அடைத்து அவர் பக்கத்தில் வச்சுக்கொண்டு சிவ பூஜை செய்து கொண்டிருக்கார். அப்போ கங்கை நதியில நீரை இந்த கமண்டலத்துக்குள்ள அடக்கி வச்சுட்டு சிவபூஜை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்திரன் வந்து பிள்ளையார்கிட்ட என்ன கேட்கிறார்? இந்த அகத்தியர் கங்கை நதியை அடக்கி கொண்டு போறேர். அப்ப கங்கை நதியை அடக்கிட்டு போனா கங்கை நதி இங்கே இல்லாம அவர்கிட்ட போயிடும். அதனால அந்த கங்கை நதி நீரை வெளியேற்ற வேணும் என்று சொல்லி இந்திரன் போய் பிள்ளையார்கிட்ட கேட்கிறார். அப்ப பிள்ளையார் என்ன சொல்றார்? சரி, நான் அந்த வேலையை செய்கிறேன் என்று இந்திரனுக்கு வாக்கு கொடுத்துட்டு என்ன செய்றார்? ஒரு காகம் வடிவம் எடுக்கிறார். ஒரு காகத்தில வடிவம் எடுத்து என்ன செய்றார்? போய் அந்த கமண்டலத்துல இருக்கிறார். இப்ப காகம் இருந்தோம்னா நாங்கள் என்ன செய்வோம்? காகத்தை கண்டோன்னா துரத்துவோம் இல்லையா? அப்ப அதே மாதிரி இந்த அகத்தியர் என்ன செய்தார்? காகத்தை சுய் என்று கையால விரட்டியிருக்கார். அப்ப விரட்டினோட காகம் என்ன செஞ்சிருக்கும்? பறந்துச்சு. பறக்கக்குள்ள அப்படியே காலால கமண்டலத்தை தட்டி விட்டு பறந்துச்சு. அப்ப தட்டுனோடனே கமண்டலம் கீழே கவிழ்ந்து விழ கமண்டலத்திலிருந்து என்ன செய்து அந்த அடக்கி வைக்கப்பட்ட நீர் வெளியேறுது. அப்ப காகம் கவிழ்த்து விட்டது என்பதனால அந்த நீருக்கு காவிரி என்று பெயர் வந்தது. காகம் கவிழ்த்ததனால காவிரி என்று அந்த நீருக்கு பெயர் இருந்தது. இன்றைக்கும் அது இந்தியாவில் ஒரு நதியாக இருக்குது. காவிரி என்ற நதி இந்தியாவில் ஒரு முக்கியமான ஒரு நதியாக இருக்குது. கங்கை நதி என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா கங்கை நதி எவ்வளவு முக்கியமோ அதே போல காவிரி என்ற நதியும் முக்கியமானது. அப்போ அகத்தியருக்கு கோபம் வந்துட்டு. ஏன் கோபம் வந்துச்சு? இப்போ இந்த காகம் கவிழ்த்து விட்டுச்சு, நான் காகம் கமண்டலத்தை கவிட்டுட்டு தண்ணியெல்லாம் மூடிட்டு அப்போ அகத்தியருக்கு சரியான கோபம் வந்துட்டு என்ன சரி காகத்தை திரத்தி கொண்டு போகிறேன். அப்போ காகத்தை திரத்திட்டு போக டக்குன்னு என்ன செய்யுது? யார் இப்போ காகமாக வந்தது? விநாயகர் என்ன. அப்போ இந்த பிள்ளையார் என்ன செய்யுது? டக்குன்னு ஒரு சிறுவனாக உருமாறு.
அப்ப சிறுவனாக உருமாறி நின்றோன என்ன செய்யறா, இந்த அகத்தியர் அந்த சிறுவன் தானே இந்த விளையாட்டை செய்தது என்று சொல்லி ரெண்டு கையாலையும் தலையில குட்டுறதுக்காக திரத்தி கொண்டு ஓடுறார். அப்போ ஓடுனோனே டக்குன்னு என்ன செய்றார் விநாயகர், சிறுவனாக இருந்த விநாயகர் டக்குண்டு உண்மை தன்னுடைய சுயரூபத்துக்கு வாரு. அப்ப அந்த சிறுவனை திரத்திட்டு போன அகத்தியர் திடீரென்று சிறுவன் மறைஞ்சு போக அந்த இடத்துல பிள்ளையார கண்டோனே உடனே அகத்தியர் என்ன செஞ்சுட்டே, ஓ அவர் டக்குன்னு திகச்சு பயப்பட்டு பிள்ளையார வழிபடுறார். எப்படி? ஓம்கார பொருளே உன்னை சிறியவன் என கருதி குட்ட வந்த நானே சிறுவன் என்று சொன்னாராம். என்ன, உன்னை சிறியவன் என்று நினைச்சி குட்ட வந்துட்டேனோ, அப்ப நான் தான் சிறுவன் என்று சொல்லி அவருக்கெல்லோ குட்ட போனவர். அப்ப விநாயகரை குட்டுறதுக்கு பதிலாக தனக்குத்தானே தலையில குட்டினேர். அப்ப பிள்ளையார் சொன்னேர், என்ன சொன்னேராம்? இறைவனை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள், இறைவன் அன்புக்கு உரியவன். நாங்க அன்பால இறைவனை வழிபட்டா இறைவன் எங்களுக்கு எல்லாமே தருவார். அப்ப டக்கண்டு என்ன செய்த, அன்பனே ரைட், நீ நிப்பாட்டு, போதும் போதும், உன் தலையில நீ குட்டாத. இன்று முதல் எமது திருமுன் எனக்கு முன்னால பக்தியோடு நின்று யார் தன்னுடைய தலையில குட்டி கொள்றாங்களோ அவங்களுக்கு நான் என்ன கொடுப்பேன்? கூரிய அறிவு, கூர்மையான அறிவு, சீரிய செல்வம், நிறைந்த செல்வம், இதெல்லாம் நான் கொடுப்பேன் என்று சொல்லி விநாயகர் அருள் புரிந்தாராம். அதிலிருந்து நாங்கள் என்ன செய்கிறோம்? விநாயகருக்கு முன்னால் எப்படி குட்டுறோம்? 3 முறை நெற்றியில குட்டுவோம். நெற்றியில குட்டும் பொழுது கைகளை குறுக்காக குட்டக்கூடாது, ரெண்டு கைகளையும் நேராக வைத்து குட்டணும். சில பேர் என்ன செய்யறது, கைகளை குறுக்க வச்சு குட்டுறதுன்னு, அப்படி குட்டுறல, கைகளை நேராக வைத்து 3 முறை நாங்கள் குட்டி விநாயகரை வழிபாடு செய்யலாம். ரைட். அதே மாதிரி நாங்கள் பிள்ளையாரை வழிபடக்குள்ள ரெண்டு முக்கியமான வேலை செய்வோம். நாங்கள் விநாயகரை ரெண்டு விதமாக வழிபடுவோம். ஒன்று என்ன செய்வோம்? நெத்தியில குட்டுவோம். ரெண்டாவது என்ன செய்வோம்? விநாயகருக்கு தோப்பு கர்ணம் போடுவோம். கெட்டிக்கார வழியில் விநாயகருக்கு தோப்பு கர்ணம் போடுவோம். அப்போ தோப்பு கரணம் போடுறதும் விநாயகருக்கு தானே உரியது. எப்படி நாங்கள் தோப்பு கர்ணம் போடுவோம்? இப்போ குட்டும் பொழுது கைகளை நேராக வச்சு குட்டணும்னு சொன்னான். அப்போ தோப்பு கர்ணம் போட எப்படி செய்வோம்? ரெண்டு கைகளையும் குறுக்காக என்ன, வலது கையால் இடது காதையும் இடது கையால் வலது கையையும் பிடிச்சிட்டு நாங்கள் என்ன செய்வோம்? 3 முறை இருந்து எழும்புவோம். என்ன, அதுதான் தோப்பு கர்ணம் போடுறோம். இப்போ தோப்பு கர்ணம் போடுறதுக்கு ஒரு கதை இருக்கு. நாங்கள் தலையில குட்டுறதுக்கு யார கதை பார்த்தோம்? அகத்தியர் கதை. என்ன, அகத்தியர் கமண்டலத்துல கங்கை நீரை கொண்டு வர விநாயகர் யாருடைய வேண்டுதலின்படி? இந்திரனின் வேண்டுதலின்படி அதை கவிழ்த்து விட்டு காவிரி நீர் எடுக்க செய்தார். அதிலிருந்து தான் இந்த தலையில குட்டுறது வந்தது, நெத்தியில குட்டுறது. அதே மாதிரி தோப்புக்கரம் போடுறதுக்கு ஒரு கதை இருக்கு. என்ன கதைன்னா, ஒரு காலத்துல கஜமுகன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். கஜமுகன் என்ற ஒரு அசுரன், கஜமுகாசுரன். அப்ப இந்த அசுரன் என்ன செய்தான்டா, தேவர்களை எல்லாம் தன்னுடைய அடிமைகளாக்கி துன்புறுத்த தொடங்கினான். அப்ப துன்புறுத்தினான். எப்படி துன்புறுத்தினான்டா, தங்களுக்கு முன்னுக்கு அவங்க 1000 முறை தோப்புக்கரணம் போடணும் என்று சொல்லி துன்புறுத்தினான்.
என்னுடைய அடிமைகள், நீங்கள்லாம் என் அடிமை, எனக்கு முன்னால் 1000 முறை தோப்பு கர்ணம் போடுங்க. அப்போ இந்த தேவர்கள் என்ன செய்தாங்க, அவ்வளோ நேரம் 1000 முறை தோப்பு கர்ணம் போடலான்றோன்னே போய் சிவபெருமான்கிட்ட போய் முறையிட்டாங்க. அப்போ சிவபெருமான் என்ன செய்தார்? ரைட், அவர் பார்த்தேர், சரி இனி இந்த கஜமுகனை விடக்கூடாது, இவன்ட செருக்கு ஆணவத்தை அடக்கிறோனும். அப்போ டக்குண்டு விநாயகரை கூப்பிட்டு விநாயகர்கிட்ட சொல்றேர், ரைட் இந்த போய் கஜமுகனுடைய செருக்கை அடக்கி விட்டு வாங்க. அப்போ விநாயகர் என்ன செய்றேர்? கஜமுகனோடு சண்டை செய்கிறேன். அப்போ போர் புரிந்து அந்த கஜமுகனை அவனுடைய உடம்பை பிளந்து கொலை செய்கிறேன். இப்போ கஜமுகன் வந்து நிறைய வரங்களை பெற்றிருக்கான். அப்போ என்ன செய்றான் டக்குண்டு அவனோட உடம்பு பிளந்தோனே பெருச்சாளி வடிவம் எடுத்து விநாயகரோடு சண்டை பிடிக்கிறேன். அப்போ இப்போ பார்த்து விநாயகர், சரி இவனுக்கு எவ்வளோதான் சண்டை பிடிச்சாலும் இவனுக்கு ஞானம் அறிவு வராவிட்டால் ஒரு பிரியோசனம் இல்லை, அதனால இவனுக்கு ஞானத்தை கொடுப்போம் என்று சொல்லி அந்த கஜமுகனுக்கு பெருச்சாளிக்கு ஞான உபதேசம் செய்கிறேர். அப்போ விநாயகர்கிட்ட ஞான உபதேசம் பெற்ற பிறகு இந்த கஜமுகனுக்கு அல்லது அந்த பெருச்சாளிக்கு அதனுடைய செருக்கு ஆணவம் அடங்குது. அவன் என்ன செய்கிறான்? விநாயகரை வழிபட்டு மன்னிப்பு கேட்கிறான். அப்போ நான் தான் முதலே சொன்னான்ல, இறைவனை நாங்கள் அன்போடு வழிபட்டால் இறைவன் எங்களுக்கு அருள் புரிவான். என்ன, கடவுளுக்கு முன்னால நாங்கள் செருக்கோட ஆணவத்தோட பணத்திமிரோட என்னட்ட இவ்வளோ பணம் இருக்குது, என்னட்ட இவ்வளோ செல்வம் இருக்குது, நான் தான் பெரியவன் என்றெல்லாம் நாங்கள் நினைக்கக்கூடாது. நாங்கள் எவ்வளவுதான் நாங்கள் பணம் இருந்தவர்களாக இருந்தாலும் படித்தவர்களாக இருந்தாலும் இறைவனுக்கு முன்னுக்கு நாங்கள் சமமானவர்கள். பணிந்து தான் இறைவனை நாங்கள் வழிபடணும். பணிவோடு அன்போடு இறைவனை வழிபடணும். அப்படி நாங்கள் பணிவோடு வழிபட்டால் தான் இறைவன் எங்களுக்கு அருள் புரிவான். இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஆணவத்தோடு இருக்க எங்களுக்கு சோதனைகளை தந்து கொண்டே இருப்போம். அப்போ என்ன நடக்குது? இந்த கஜமுகன் தன்னுடைய ஆணவம் அடங்கி பணிவோடு விநாயகரை வழிபடுறார். விநாயகர் என்ன செய்கிறார்? இந்த கஜமுகனை தன்னுடைய வாகனமாக்குறார். அப்போ இந்த தேவர்கள் வந்து கஜமுகனுக்குத்தானே தோப்புக்கரணம் போட்டாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க? இப்போ தங்களை பாதுகாத்த அல்லது கஜமுகனை வென்ற விநாயக பெருமானுக்கு முன்னுக்கு தோப்புக்கரணம் போட தொடங்கினாங்க. அப்போ விநாயகர் என்ன சொன்னார்? அவர் மகிழ்ந்து சொல்றார், சரி போதும், இனி எனக்கு முன்னால் இப்படி நீங்கள் 1000 தடவையெல்லாம் தோப்புக்கரணம் போட வேணாம், 3 முறை தோப்புக்கரணம் போட்டால் போதும். ஏன்னா நீங்கள் தோப்புக்கரணம் போடுறீங்களா, ஒரு 3 முறை தோப்புக்கரணம் போடுங்க. அப்படி 3 முறை போட்டாலே போதும், நான் அவங்களுக்கு அருளை கொடுப்பேன் என்று சொல்லி அருளினாராம். அதுக்கு பிறகுதான் விநாயகருக்கு முன்னுக்கு தோப்பு கர்ணம் போடுற மரபு வந்தது. ரைட், இப்போ நாங்கள் 2 கதை பார்த்தோம். என்ன, ஒன்று யார கதை பார்த்தோம்? அகத்தியருடைய கதை பார்த்தோம். அகத்தியர் கதையிலேருந்து என்ன வழிபாடு வருது? நெற்றியில் கூட்டுதல். ரெண்டாவது யார கதை பார்த்தோம்? கஜமுகாசுரண்ட கதை. கஜமுகாசுரண்ட கதையிலேருந்து என்ன வழிபாடு வந்தது? தோப்பு கர்ணம் போடுதல். ரைட், இந்த ரெண்டும் பிள்ளையாருக்குரிய விசேஷம். என்ன? ரைட், பிள்ளையாரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முன்னுக்கே சொன்னோம், பிள்ளையாருக்கு 2 அருகம்புல் சாத்துனா போதும். அப்போ விநாயகரை நீங்கள் விரும்பின பூவால் இலையால் எல்லாம் அர்ச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் எத்தனை பூக்கள் இலைகள் கொண்டு வந்து வச்சாலும் அவருக்கு மிகவும் விருப்பமானது அருகம்புல். அருகம்புல் வந்ததுக்கு கூட ஒரு கதை இருக்கு பிள்ளை.
விநாயகருக்கு அருகம்புல் சாத்துறதுக்கு கூட ஒரு கதை இருக்கு. யாராவது தெரிஞ்சா கமெண்ட் செய்யுங்க, பார்ப்போம். யாருக்கு இந்த அருகம்புல் சாத்துற கதை தெரியும்னு பார்ப்போம். தெரிஞ்சா கீழே கமெண்ட் செய்து கொள்ளுங்க. ரைட், நாங்கள் விநாயகரை வணங்கும் போது அருகம்புல்லால் அவருக்கு அர்ச்சிக்க வேண்டும். அதே மாதிரி அப்படி நாங்கள் வழிபட்டா எங்களுக்கு வருகின்ற துன்பங்கள் எல்லாம் ஒரு நொடியில நீங்கிவிடும். எல்லா சௌபாக்கியங்களும் எல்லா நலன்களும் எங்களுக்கு கிடைக்கும். சகல செல்வங்களும் கிடைக்கும். அப்ப நாங்கள் என்ன செய்யணும்? வேளமுகத்து விநாயகர். வேளமுகமெண்டா வேளமெண்டா யானை. அப்ப யானை முகமுடைய விநாயகரை தொழுது அவருடைய நல்ல அருளை பெற்றுக்கொள்வோம். விநாயகரை வழிபட்டா எங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். பாருங்க, இந்த பாட்டுல எப்படி இருக்கு? விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வெல்லான். விநாயகன் என்ன செய்வாராம்? எங்களுக்கு வரக்கூடிய எல்லா வினைகளையும் வேரோடு அழிப்பீராம். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகர் என்ன செய்வார்? எங்களுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் இல்லாமல் செய்து எங்களை குளிர்ச்சி அடைய செய்வார், எங்களை சாந்தப்படுத்துவார். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமா. விநாயகர் தான் விண்ணுலகத்தில் இருப்பவர்களுக்கும் தலைவன், மண்ணுலகத்தில் இருப்பவர்களுக்கும் தலைவன். அந்த தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து நாங்கள் விநாயகரை பணிவோடு கனிவோடு வழிபடுவோம் என்று சொல்லி இந்த பாடல் சொல்லுது. ரைட், அப்போ அந்த வேலை பிள்ளைகள் நாங்கள் இன்றைக்கு விநாயகர் என்ற பாடம் பார்த்தோம். முதலாவது அலகு. அப்போ விநாயகர் பெருமானுடைய சிறப்புகளை பார்த்தோம், விநாயகருக்குரிய வழிபாட்டு முறைகளை பார்த்தோம், அது தொடர்பான கதைகளையும் பார்த்தோம் இல்லையா? சரி, இப்போ இதில் நீங்கள் உங்களுக்கு இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், விளக்காமல் இருந்தால் நீங்கள் அழகாக கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். சரியா? நீங்கள் கமெண்ட் செய்தீங்கன்னா நான் அதுக்குரிய விளக்கத்தை உங்களுக்கு அடுத்த காணொளி ஒன்றில் தருவேன். அதே நேரத்தில் இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிள்ளைகள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கு, உங்களோட பள்ளிக்கூடத்தில் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்து கொள்ளுங்க. பார்க்காதவர்களும் இதை பார்த்து கொள்ளட்டும் என பார்த்து அவங்களும் இந்த பாடங்களை, சைவநெறி பாடங்களை யூடியூப் மூலமாக படித்து கொள்ளட்டும். ரைட், நல்லது பிள்ளைகள், நாங்கள் இன்று விநாயகர் பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றொரு காணொளியில இன்னும் ஒரு அழகோடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.